ஆன்மீக தளம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் உயர முருகனின் விளக்கு பரிகாரம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொருளாதாரத்தில் சீக்கிரமாக ஒரு உயர்ந்த நிலைமைக்கு நாம் போகணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுய ஜாதகத்தை முதல்ல பார்க்கணும். என்ன செஞ்சால் பணம் வரும், என்ன செஞ்சால் நாம் பொருளாதார பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு ஜாதக கட்டத்தை வச்சு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாராலையும் ஜாதகம் பார்த்து கட்டங்களை பார்த்து தொழில் தொடங்கி வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்க முடியாது. ஆனால் சிலர் சொல்லுவாங்க, எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, ஒரு பொதுப்படையான வழிபாட்டை நாங்கள் செய்யணும், ஆனால் அந்த வழிபாடு எங்களுக்கு கோடான கோடி செல்வத்தை கொடுக்கணும், சீக்கிரமாக நாங்கள் கோடீஸ்வரர் ஆகிற யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன வழிபாடு செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் சார்ந்த வழிபாடு தான் கை மேலே பலனை கொடுக்கக்கூடிய வழிபாடுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எந்த நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை போன்ற முருகனுக்கு உகந்த நாட்களில் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வழிபடலாம். ஆனால் அந்த நாட்கள்லேயும் என்னால் விளக்கேற்றி வழிபட முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு கிழமையிலையும் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இந்த வழிபாடை வந்து கோவிலுக்கு சென்று தான் இந்த வழிபாடை நீங்கள் செய்யணும். காலையில் ஆறு மணிக்கு முன்பாகவே நீங்கள் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாடை செய்யணும். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு பிறகு நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபடணும். ஒரு ஒன்றரை மணி நேரமாவது நீங்கள் அந்த கோவிலில் அமர்ந்து இருக்கணும். முருகப்பெருமானுக்கு ரெண்டு மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். நீங்கள் கோவிலிருந்து முருகன்கிட்ட வேண்டுதல் வைக்கிற இந்த ஒன்றரை மணி நேரமும் இந்த தீபம் எரியணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். சுத்தமான நெய்யை பயன்படுத்தி நீங்கள் தீபம் போடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய ஒரு முருகனின் முன்பு தான் நீங்கள் இந்த பிரார்த்தனையை செய்யணும். மூலவர் உற்சவர் எந்த இடத்தில் வள்ளி தெய்வானையோடு முருகர் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் விளக்கு போட்டு இந்த வேண்டுதலை செய்யலாம். இந்த வழிபாட்டை அடிக்கடி செய்யணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயம் கிடையாது. ஆறு மாதத்திற்கு ஒரு நாள் அல்லது வருடத்திற்கு மூணு நாள் இப்படின்னு பிரிச்சுக்கோங்க. நாம் ஒரு நாளை இந்த இறை வழிபாட்டிற்காக ஒதுக்கி இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்களோட வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் கிட்ட வச்சா நிச்சயம் உங்கள் பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும், உங்களோட பண கஷ்டமும் தீரும். பொருளாதாரத்தில் நீங்கள் படிப்படியாக உயர்வதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். ஒரு நாள் மட்டும் இந்த விளக்கை போட்டுட்டு ஒரு முயற்சியும் செய்யாமல் பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. மூன்று வருடம் தொடர்ந்து மூன்று மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் முருகன் கோயிலுக்கு போய் இந்த விளக்கை போடுங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த ஒன்றரை மணி நேரமும் நீங்கள் கோவிலில் அமர்ந்து என்ன செய்வது, வேண்டுதலை முருகன்கிட்ட வச்சு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் மனதார சொல்லுங்கள், அவ்வளோதான். அந்த மந்திரம் ஓம் சரவண பவங்கிற இந்த மந்திரம்தான். காலை ஆறு மணிக்கு முன்பாகவே நீங்கள் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு அமர்ந்தால் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது மணி வரை நீங்கள் அந்த கோவிலில் இருக்கணும்.
இதே போல தான் மாலை ஆறு மணிக்கு மேலாகவும் நீங்கள் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும். முருகப்பெருமானுக்காக மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அல்லது ஐந்து மாதத்திற்கு ஒரு முறைன்னு ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட நம்மளால் ஒதுக்க முடியாதாங்க. பிறகு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றத்தை நீங்களே கண்கூட பார்க்கலாம். நான் சொன்ன இந்த பரிகாரத்தை காலை ஆறு மணிக்கு முன்பாக நீங்கள் முருகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.